பொதுமக்களின் பார்வைக்காக பதிவு வழங்கப்படுகிறது. திருச்செந்தூர் திருநெல்வேலி கல்லிடைக்குறிச்சிசாலை விரிவாக்கம் செய்யும் பணியில் சாலையின் அகலம் உள்ள அளவிற்கு தார் சாலை அகலமும் அதன்பின் 1 மீட்டர் அகலத்திற்கு புருவம் அமைக்கும் வரை கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை மண் மற்றவைகளையும் சமன் செய்து தரமான நிலையில் ரோலர் உருட்ட வேண்டும். இது சம்பந்தமாக கடந்த 25/3/2023 புகைப்படத்துடன் கோட்ட பொறியாளர் அவர்களுக்கு மனு அளித்தும் நடவடிக்கை இல்லாததால் பல இடங்களில் மண் கரைந்து போனது. மேற்படி மனுவும் புகைப்படம் தகவலுக்காக இணைக்கப்பட்டுள்ளது. கடந்த 22/9/2023 புதிய பாலத்தில் இரு பக்கம் ரோலர் உருட்ட முடியாத இரு பக்கம் 1 மீட்டர் அகலத்திற்கு ஏர் கம்பரசர் திமிசு மூலம் மண்ணை கெட்டிப்படுத்த வேண்டும். இதனை செய்யாமல் ஏனோ தானோ என்று செய்து புதிய பாலத்தில் இரு பக்கம் மேடு பள்ளம் ஏற்பட்டு விபத்து ஏற்படுத்தி வருகின்றனர். இது சம்பந்தமாக கடந்த 27/9/2023 கோட்ட பொறியாளர்களுக்கு புகைப்படத்துடன் மனு அளிக்கப்பட்டது. கடந்த 7/11/2023 மதியம் மேலசெவல் அருகில் மதியம் 1:15 மணி அளவில் நான் வந்தபோது புதிய பாலத்தில் இருந்த மேடு பள்ளத்தில் இறங்கி எனது இரு சக்கர வாகனம் விபத்து ஏற்பட பார்த்தது. நான் மெதுவாக 30 கிலோமீட்டர் வேகத்தில் வந்ததால் தெய்வாதீனமாக விபத்திலிருந்து நான் தப்பித்துள்ளேன். புதிய பாலத்தின் இரு பக்கமும் அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரையிலும் ஏர் கம்பரசர் திமிசு கொண்டு மண்ணை கெட்டிப்படுத்தாமல் செய்து வருவதால் இது போன்ற புதிய பாலத்தில் அத்தனை இடங்களிலும் மேடுபள்ளம் ஏற்பட்டு வாகன விபத்து ஏற்பட்டு வருகிறது. கடந்த 21/11/2020 கூனியூர் பஸ் ஸ்டாப் அருகே மழைநீர் வாய்க்கால் அமைக்க தோண்டிய மண்ணை அந்த பகுதியிலே கொட்டி இருந்தனர். பாதையில் அதில் இருந்த மேடு பள்ளத்தில் என் இரு சக்கர வாகனம் ஏறி இறங்கி விபத்து ஏற்பட்டு போனது. பயணி ஒருவர் என்னை வாகனத்தை எடுத்து விட்டார். மெதுவாக வந்தபோதே இந்த நிலை. 21/11/2021 அனுப்பிய மனுவும் நகலை துணை நினைத்துள்ளேன். 6/12/2023 மேலச்செவல் பிராஞ்சேரி குளம் அருகே புதிய பாலம் அமைக்கின்றனர். பாலத்தின் இரு பக்கமும் தரமான மண்ணை கொட்டாமல் கற்கள் மற்றும் பாறை கல்லுடன் கலந்த மண்ணை கொட்டி வருவது சம்பந்தமாக புகைப்படத்துடன் மனு அளிக்கப்பட்டது. நகல் இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். மேலச்செவல் அருகே புதிய பாலம் அமைக்கும் பகுதியில் பல மனுக்கள் அளிக்கப்பட்டது. பாலத்தின் இரு பக்கமும் சாலையின் இருபுறமும் தரமான மண்ணை நிரப்பி ரோலர் ஊற்ற வேண்டும் என தெரிவித்து இதனை கடைபிடிக்காமல் கற்களையும் பாறைகளையும் கொட்டி சட்டவிரோதமாக அமைத்து இருந்ததால் தரமில்லாத புருவங்கள் மண் சாலை கரைந்து போனது. சுமார் 650 கோடிக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகளிடம் சாலை பாதுகாப்பு வரி என வசூல் செய்து கொண்டு தரமில்லாமல் பணிகளை செய்து வாகன ஓட்டிகளை தொல்லை செய்தும் துன்பப்படுத்தி பார்ப்பதும் மனசாட்சி இல்லாத செயலாக உள்ளது. சட்டவிரோதமாக. மேற்படி மனுக்கள் புகைப்படங்கள் யாவும் வழக்கு எண் WP number 1501/2023 வழக்கில் கூடுதல் ஆவணங்களாகவும் கூடுதல் அபிடவிட்டுமாக தாக்கல் செய்யப்படும். திருச்செந்தூர் முதல் திருநெல்வேலி கல்லிடைக்குறிச்சி வரையில் உள்ள இவர்கள் புதிதாக செய்து வரும் பணியை NIT பொறியியல் குழுவினர் ஆய்வு செய்யவும் மனு தாக்கல் செய்யப்படும். மக்கள் நலனை முன்னிட்டு மேற்படி மனுக்கள் புகைப்படங்கள் யாவும் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்துக் கொள்ளலாம்.